என் விழியில் நீ இருந்தாய், என் விழியில் நீ இருந்தாய்,
உன் வடிவில் நான் இருந்தேன், உன் வடிவில் நான் இருந்தேன்.
நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. இப்போ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு படிடுவோமா?
ஆ,
துணிஞ்சு விட்டாயா மகன்?
நான் துணிந்தேன்.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
பூ
ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
என்னென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
டரரரா, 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 டரடடடடடா.
டடடே, டடடே. நான் எதிர்பார்க்கல.
நடமா நானும் தான். நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும்.
நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும்.
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா,
துவண்டு விழும் கொடியிடையாள், துவண்டு விழும் கொடியிடையாள்.
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன்
உம், உம், வந்தே
கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, பெண்ணை நான் பார்க்கவில்லை.
நீ பார்த்த பெண்ணை உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை.
என் விழியில் நீ இருந்தாய், என் விழியில் நீ இருந்தாய்,
உன் வடிவில் நான் இருந்தேன், உன் வடிவில் நான் இருந்தேன்.
நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னின்று நான் சொல்லலாகுமா?
வந்தேன் அங்கு என்னென்று நான் என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூவொன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஆஹா. என்னின்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? உங்க ஸ்ருதிக்கு நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது.
ரொம்ப சிரமம்.
அவருக்கு நல்ல கனமான டெப்தான ஒரு வாய்ஸு. அந்த பேஸ் நோட்டில் நான் கொஞ்சம் சிரமப்பட்டேன்னு தான் சொல்லணும்.
பரவாயில்ல, உன் சுருதியில் நான் பாடியிருந்தேன், இவங்க இல்ல சிரமப்பட்டு. இது வந்து படித்தால் மட்டும் போதுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று.
இந்த இந்த பாட்டை பற்றி ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ சொல் சொல்.
என் தந்தையார் நீலகண்டன் அவர்கள், நாங்கள் அந்த சின்ன வயசில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தோம். கரெக்டாக சொல்லப்போனால் கூமா பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வீட்டில் நாங்கள் குடியிருந்த போது ரேடியோ தான், மர்ஃபி ரேடியோ.
ஓ. ம்.
அந்த ரேடியோ ஒரு ஸ்டாண்டில் வச்சு இந்த பாட்டு வரும்போது எங்கள் அப்பா அந்த ஸ்டாண்டில் அப்படி கையை வச்சுக்கிட்டு அப்படி ரசிப்பார். இன்னும் என் கண் முன்னாடி என் கண் முன்னாடியே இருக்குது.
சரி சரி சரி.
அப்படி ஒரு அருமையான மறக்க முடியாத ஒரு ஒரு நிலை அது.
ஆமா.
அது இப்போ என் என் தந்தைக்கு நான் செய்யும் ஒரு பணிவான ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை கொடுங்க.
<laughs> ஓ.
சரி, கான்ட்ரிபியூஷன் என்னம்மா? S, tribute Tribute tribute.
tribute.
இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நான் எவ்வளோ தூரம்.
ம்.
நன்றி.
எங்க அம்மாக்கு தொண்ணூத்தி ஆறு வயசு ஆகுது. எங்க அம்மாவுடைய ஃபேவரட் சாங்.
ஆஹா.
அம்மா ஸ்வரம் போட்டு இஷ்டமா பாடிட்டு இருப்பாங்க இதை. ஏய், என்னம்மா இப்படி பண்ற? பொருடா அப்படித்தான் நல்லா இருக்கு, எனக்கு அப்படிதான் பிடிச்சிருக்குன்ட்டு. இது பின்னால எங்க அக்கா உட்காந்துருக்காங்க, மாலா.
பிருந்தாவன சாரங்கா.
ஆஹ் எங்க அக்கா மாலாவை நீ சந்திக்கணும், அவ்வளோ அற்புதமா பாடுவாங்க. அப்படியே சுசீலா அம்மா பாடுற மாதிரி.
அம்மா, குறைகள் இருந்தால் நீங்கள் மன்னிக்கணும்.
She can she has composed songs in Malayalam and Kannada also.
Great அம்மா.
Can sing. இதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள். அப்படிதான் நெஞ்சம் மறப்பதில்லைங்கிற படமும் அதுல இருக்கக்கூடிய பாடலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களுடைய இசையமைப்புல.
இந்த பாட்டு வந்து ஒரு அறுபது நாளைக்கு வரைக்கும் டியூன் அமையலன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா,
இல்லையாம்மா? கரெக்டாக. அதுக்கப்புறம் கிடைச்ச ஒரு அருமையான டியூன் அது.
என்னமோ பாட்டு அமையல, ஏன் அமையலன்றது தெரியாது. அப்புறம் அமைஞ்ச போதும் பார்த்தா சுலபமா தான் இருக்கு.
அறுபது வருஷம் நின்றுச்சு.
ஆமா, இந்த பாட்டு வந்து அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. நம்மளால இன்னைக்கு அதை மறக்க முடியறது இல்லை இல்ல? இதை யாரும் நமக்கு எடுத்து நினைவுபடுத்த வேண்டிய தேவையில்லாத அளவுக்கு நெஞ்சில நிறைந்திருக்கக்கூடிய பாட்டு.
ஒரு முறையேனும் உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன். ஒரு பொழுதேனும் உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன். அதை இறப்பினிலும் மறுபிறப்பினிலும் நான் என்றும் நினைத்திருப்பேன். நான் என்றும் நினைத்திருப்பேன். நெஞ்சம் மறப்பதில்லை. அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன். கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை.
இந்த இதுலதான் அந்த இது பாருங்க.
தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன். ஒரு தூதும் இல்லை, உன் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை.
வா, பலே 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 பலே. சுகம் சுகம். நான் சுரேந்தர்ட்ட இந்த நிகழ்ச்சி கூப்பிடும்போது சொன்னேன், எப்பா இங்கே நீ பாடணும், அதுக்காகத்தான் நான் இந்த நிகழ்ச்சியில நான் பாட மாட்டேங்கிற பலத்த நம்பிக்கையோடு தான் வராங்க இன்னைக்கு மக்கள். அதெல்லாம் நீ பாடணும். ஆனா இந்த நிகழ்ச்சியினுடைய கட்டமைப்பு என்னன்னா கண்ணதாசனுடைய புகழை பாடுவதுதான். அதனால இதுல வாத்திய கருவிகள்லாம் இசை கருவிகள்லாம் வச்சிருக்க மாட்டோம். ஐயோ வேண்டாம் வேண்டாம் ரமணன், அவன் அப்படியே இயல்பா பாடுவான், அதான் நல்லா இருக்கும்னா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சுகமா இருக்கு.
சில தவறுகள் வருது, ஆனாலும் நீங்கள் பொறுத்து எங்களை என்ன என்ன
அது <laughs> ஏன் இனிமே என்னை மன்னிக்க வாய்ப்பே இல்லை.
ஏற்றுக்கணும்னு நான் பணிவாக கேட்டுக்கிறேன். இல்லை, நீங்கள் நீங்கள் ஹண்ட்ரட் நீங்கள் நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய இது வேற, உங்களுடைய உங்களுடைய லெவலே வேறங்க.
சரி. ஆ, ஆ. ஓ ரைட் ரைட், புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு.
ஆமாம், ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் not.
<laughs> Kannadasan ஐயாவுக்கு ஆ, அவர் இலக்கியம் படிச்சது ரொம்ப பேர் வந்து அவர் முறையா அவர் வந்து இலக்கியத்தை பயிலவில்லை அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு. யார் அவர் வாழ்ந்த காலத்திலேயே ஆ, ரொம்ப தாக்கி பேசுவாங்க எங்கிட்டே. நாங்களே எனக்கு பதில் சொல்ல தெரியாது அப்போ. இப்போ இப்போனா சரியா பதில் சொல்ல முடியும் நம்மால. அவர் படிச்ச இலக்கியம் ஒரு பக்கம் இருக்க, அது அது அவருக்கு ஞாபகம் இருக்குங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கு. இவங்க எல்லாம் வந்து நெட்ரு பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி இருக்கும் இவங்க. அவரது அப்படி கிடையாது. அவருடைய கிரேட்டஸ்ட் டேலண்ட் நான் நினைக்கிறது என்னன்னா, ஒரு இலக்கியத்தை படிச்சாருன்னா படிச்சுட்டு நாம எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது என்ன அதே வரிகளை திரும்பி சொல்லுவோம். அது முடியாது அவரால். அவருடைய வரிகளை தான் சொல்லுவாரு. அவருடைய வரிகளில் தான் படித்த இலக்கியத்தை அவர் சொல்லும் பொழுது நாம் படித்த அந்த இலக்கியத்தை காட்டிலும் இந்த வருஷன் கொஞ்சம் அழகா இருக்கும், இன்னும் அழகா இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்றது எப்படின்னா, ஒரு ஒரு நிலாவை பறிச்சு கவியரசர் கையில கொடுத்து பார்த்துட்டு கொடுத்துருங்க அப்படின்னா, அவர் பார்த்துட்டு திரும்பி கொடுக்கும்போது அந்த நிலாவில் அழகு கூடியிருக்கும், இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும். அதுதான் அவருடைய அவர் பண்ணக்கூடிய மேன்மை. இந்த எம்பலிஷ்மெண்ட்ல வந்து மாமன்னன், அது உள்ள வந்து அழகியல் அப்படி வந்து கொத்து கொத்தா இருக்கின்ற காரணத்தால் தான் அது சாத்தியமே தவிர அது திறமை அன்று. நான் டேலண்ட்னு சொல்றேன், அந்த வார்த்தையை வாங்கிக்கிறேன் திரும்ப. It's not talent, அது வந்து ஒரு கிஃப்ட் ஆஃப் காட். இந்த சிறுகூடற்பட்டி மலை அரசி கொடுத்தது, காசி விசாலாட்சி கொடுத்தது, மதுரை மீனாட்சி கொடுத்தது. அது வந்து ஏன் அவங்களுக்கு இவர் செல்ல பிள்ளையா இருந்தாருன்னு நீங்க அவங்கள்ட்ட தான் போய் வழக்கு போடணும். இவர் எப்படி ஒன்னா இருக்கலாம், அவர் செல்ல பிள்ளையா தான் இருந்தார். அது ஒரு பரம்பரை. அபிராமி பட்டர் வந்து நடுக்கடலில் சென்றே வீழினும் அப்படின்னுவாரு. அப்போ சுகிசி வந்து அழகா சொல்லுவார் அதை, ஏண்டா ஏண்டா போய் விழற நடுக்கடல்ல, ஏண்டா போய் விழற, அப்புறம் நான் காப்பாத்தணுன்ற உடனே அபிராமி பட்டர் சொல்ல, நில்லு நில்லு, இந்த கேள்வியை கேட்கறதுக்கு நாட்டுல ஆயிரம் பேர் இருக்கான், அதே நீ கேட்கறது, நான் விழுவேன், நீ வந்து காப்பாத்த, அவ்வளவுதான்.
அதே மாதிரி அந்த அந்த வாத்சல்யம், அந்த உரிமை வந்து பராசக்தி கூட பாரதிக்கு இருந்தது, அபிராமி பட்டருக்கு இருந்தது, கவியரசர் கண்ணதாசனுக்கு இருந்தது. அதான் நம்ம அப்படி அதை அதை புரிஞ்சுக்கிட்டாதான் இதெல்லாம் நம்மால இந்த மேன்மையெல்லாம் நம்மால ரசிக்க முடியும். அதாவது ஏதோ வந்து ஒரு ஜாமெட்ரிக்கல் ப்ரிசிஷன் மாதிரியோ இல்லை ட்ரிக்னாமெட்ரி மாதிரி குழப்பம், நீ பக்கத்துல உட்காந்து அதெல்லாம் ஞாபகம் என்ன பீதியை கிளப்புற அந்த மாதிரி குழப்பங்களோ இல்லை. இந்த நுண்மைகள்ங்கிறது நம்மை நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய நுண்மைகள். அதுக்காக தான் அந்த நுவான்சஸை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ உதாரணமா ஒரு பாட்டு, உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும்னு ஒரு பல்லவி. அவரை வைக்கும்போது என்ன இப்படி எழுதியிருக்காரு அப்படின்ட்டு அப்புறமா எங்க எங்க சம்மந்தி ஒருத்தர் இருந்தார், வயசானவர். ஏன் அவரை திட்டுறீங்க அப்படின்னா, நீங்க திரிகூட ராசப்ப கவிராயரை திட்டுங்க, கம்பரையும் திட்டுங்க, என்ன அப்படி சொல். அவர் எடுத்து கொடுத்தார். திருக்குற்றால குறவஞ்சி நூலில் கண்ணுக்கு கண்ணினை சொல்ல திரிகூட கண்ணுல கண்ணுதலை பார்வையால் வெல்ல பெண்ணுக்கு பெண் மயங்கவே வசந்தவல்லி பேடை எண்ணம் போலவே வந்தாள்னு இருக்கு. ஸோ இந்த தாட்டு முன்னாடியே இருக்கு. கவிஞரே தன்னுடைய பாட்டுல சொல்றாருல, செந்தமிழ் தேன்மொழியாள் பாட்டுல, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ அப்படிங்கிற சொல்றாரு. ஸோ அதுக்கு ஒரு பிரசிடென்ஸ் இருக்கு. நான் இதுக்கெல்லாம் மேல கம்பர் வந்து காட்டுல ராமரும் சீதையும் இருக்கக்கூடிய காட்சியை சூர்பனகை, அங்கு எதேச்சையாக தோன்றிய சூர்பனகை பார்க்கிறான்ட்டு வால்மீகி சொல்வார். வால்மீகி ரெண்டு இடங்கள்ல தான் எதேச்சைங்கிற சொல்ல பயன்படுத்துறார். ஒண்ணு, நாளைக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகிறது, ஊரே கோலாகலமாக இருக்கிறது, இந்த காட்சியை மொட்டை மாடியில் வந்து கூனி எதேச்சையாக பார்த்தான்கிறார். ஆபத்தான மொட்டை மாடிகள்பா உம் அது சொல்றார். இன்னொன்னு, இந்த காட்டுல ரம்யமான ஒரு பொழுதுல ராமனும் சீதையும் இருக்கும் பொழுது சூர்பனகை அங்கே எதேச்சையாக தென்பட்டாள் அப்படிங்கிறார். அது இருக்கட்டும். கம்பன் என்ன சொல்றாருன்னா, சூர்பனகை சீதையை பார்த்து ஸ்டன் ஆயிட்டான். இப்படி ஒரு அழகா என்ன சொல்றா, பண்புற நெடிது நோக்கி படைக்குனர் சிறுமை அல்லால் என் பிறங்கு அழகிற்கு எல்லை இல்லையாம் என்று நின்றாள். அதாவது இவ்வளவு ஒருத்தன் படைச்சான்னா அந்த படைக்கிறவனுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்கும், இவளுடைய அழகுக்கு லிமிடேஷன் இல்லைங்கிறான். என்ன ஒரு கற்பனை பாருங்க. என் பிறங்கு அழகிற்கு எல்லை இல்லையா என்று நின்றாள். இவளை பார்க்கும்போது எப்படி இருக்கான், சீதையை பார்க்கும்போது கண் பிற பொருளில் செல்லா, வேற இன்னொரு பொருளை பார்க்கவே முடியாது கண். கருத்து எனின் அத்தே, சிந்தனையும் அப்படிதான், வேற இடத்துக்கே திரும்ப முடியாது, இவளே தான் இவளே தான் சொல்லி எப்படி முடிகிறா, கண்ட பெண் பிறந்தேனுக்கென்றால் என்படும் பிறருக்குங்கிறார்.
இந்த பெண்ணுக்கே இப்படி இருக்குன்னா மீதி பேர் பாடு என்ன பாடு போடுவாங்க அவங்க அப்படின்ட்டு சூர்பனகை இப்படி வந்து ஒரு அழகை சீ- சீதையினுடைய அழகை வியந்து சொன்னதை நீங்க எங்கேயும் பார்த்திருக்க முடியாது அப்படின்னு. நம்ம ஏன் அதை அப்படி லேசா வாங்கி அதை விட லேசா அதை சொல்லி விட்டுடுறாரு பாரு.
உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன்? நின்றால் கோயில் சிலை அழகு, நிமிர்ந்தால் ஆயிரம் கலை அழகு, நடந்தால் அன்னத்தின் நடையழகு, நாடகமாடும் இடையழகு, அழகில் இது புதுவிதமே, இறைவனுக்கே ரகசியமே, இறைவனுக்கே ரகசியமே.
சூப்பர்.
வசந்தம் வந்தால் கொடிகளிலே மலரும் மலர்கள் ஆயிரமே, மலரும் மலர்கள் ஆயிரமோ மங்கையில் மலர் போலாவதில்லை, மலர் பறிக்கும் நேரமிதே, பொழுது சென்றால் வாடிவிடும், பொழுது சென்றால் வாடிவிடும். உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன்?
புரியுது, அவஸ்தை புரியுது. ஏதோ பாடுபட்டிருக்க. ஓகே.
நான் வரலப்பா இந்த விளையாட்டு.
அந்த விஷயம் தெரியாதா அன்னைக்கு?
அவங்களுக்கு தெரியும்.
ஓ, சரி சரி.
தெரிஞ்சாலும் கண்டுக்க மாட்டாங்க.
நின்றால் கோவில் சிலை அழகு. எப்படி பாருங்களேன், ஒரு ஏதோ அழகா அழகான வார்த்தைகள் அப்படி இதை நம்ம கடத்திட முடியாது. ஒருத்தர் நிக்க நிற்கும் போதே அந்த அந்த மனிதனுடைய உள்ள பான்மை நமக்கு புரிஞ்சு போயிடும். ஒ- ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு அதுதான். ஒருத்தன் வந்து வாப்பா அப்படின்னு வந்து நிற்கும் போதே அட்டென்ஷன் நிற்பான், ஜனகணமன பாடுற மாதிரி நிற்பான். நீங்க போட்டோ எடுத்து பாருங்க, நல்லா தான் இருப்பாங்க. இப்படி கேமரா இப்படி தூக்கினோடனே எதுவும் எக்ஸ்ரே எடுக்க போறாங்கன்ற மாதிரி மூச்சு கிச்செல்லாம் பிடிச்சிட்டு நிற்பான், அது மாதிரி இருக்கும். ஆனா பெண் அப்படி கிடையாது. அப்படி வந்து நின்னான்னா அவ அவ வந்து நின்றாள் அப்படின்னு சொல்லல, அதை எப்படி சொல்றாரு? நின்றால் கோயில் சிலை அழகு. ஸ்ட்ரைட்டா அப்படி இருக்குமா? எங்க ஏதாவது ஒரு சிலை கோயில் அப்படி இருக்குமா? It will, அது என்ன அர்த்தம்? It will always strike a pose. It will always strike a pose அப்படி இருக்கும். அதுவும் நடந்தால் அன்னத்தின் நடையழகு. ஓகே, அதுவும் குறிப்பா எப்படின்னா இந்த பெண் வயதுக்கு வரும்பொழுது நடக்கிற நடை வந்து ரொம்ப தமாஷா இருக்கும். அது வரைக்கும் இப்படி நடந்துட்டு இருந்தவ அன்னிலேருந்து இப்படி நடப்பா, இவ என்னைக்கு தான் இந்த ரோட கடந்து போவாளோன்னு இருக்கும். அது மாதிரி இருக்கும், நட மாறும். ஆஹ் நிமிர்ந்தால் ஆயிரம் கலையழகு, நடந்தால் அன்னத்தின் நடையழகு, நாடகமாடும் இடையழகு. அசஞ்சாலே இது நாடகம். எங்க செம்மை தமிழுக்கு தெம்பு தரும் மதுரையில் என் பிள்ளை கவிதைகளை இடையொசிந்து கேட்டிருக்கும் அம்மே அலங்கார. அந்த அந்த இடையில இருந்த ஒசிவு தான் அழகு. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கு. இந்த ஒரு பார்த்தா இன்னாக்குவஸா இருக்கக்கூடிய இந்த லைன்ஸ்ல இவ்வளோ அருமையான அழகு அழகியல் அப்படியே இருக்கு உங்களுக்கு. இப்போ இன்னொரு பாட்டு, இந்த பாட்டு இது வரைக்கும் வந்ததில்லை, இது கவியரசர் பாட்டுத்தான் என்பதை நேற்று இரவு நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டோம். துரையிடமிருந்து ஊர்ஜிதப்படுத்தினார் கவியர் பாட்டு தான். இது வந்து ஏன் ஒரு டிராவல் பண்ணலாமா? நீ ஒரு எங்களை ஒரு படகுல கூட்டிட்டு போய், அதாவது ஒரு பாட்டுலேருந்து இன்னொரு பாட்டு இன்னொரு பாட்டு சம்பந்தமா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு பிறகு அது, அதுக்கு முன்னாடி இது, அதெல்லாம் பத்தி கவலை கிடையாது. சும்மா இப்படி தொட்டு இப்படி தொட்டு இழுத்துட்டு போவோம். இந்த பாட்டுக்கு மட்டும் ஒரு முன்னுரை சொல்றேன். கவிஞருடைய வார்த்தைகள்ல என்ன அழகா சொல்றோம். பூர்வத்தில் செய்ததோ இந்நாளில் செய்ததோ புண்ணியம் உண்டு கொஞ்சம். இருக்கான். பூர்வத்தில் செய்ததோ இந்நாளில் செய்ததோ புண்ணியம் உண்டு கொஞ்சம், பொருளாக தந்ததோ அருளாக வந்ததோ புகழாரம் உண்டு கொஞ்சம். சரியா? ஆர்வத்தில் சேர்த்ததோ அனுபவம் ஈந்ததோ அறிவுனுக்கில்லை பஞ்சம். என்ன அடக்கமா சொல்றாரு. ஆர்வத்தில் சேர்ந்ததோ அனுபவம் தந்ததோ அறிவினுக்கில்லை பஞ்சம். அமைதி இல்லாதவன் துயில் கொண்டு தேரவே ஆண்டவன் விரித்த மஞ்சம். ஒரு ஒரு பிளாஷ்ல மொத்தம் தான் யாருங்கிற சொல்றோம். வார்க்கின்ற கவியன்றி வேறொன்றும் இல்லையே. என்கிட்ட வேற ஒண்ணுமே கிடையாது. வார்க்கின்ற கவி, வாரி வாரி கொடுக்கக்கூடிய கவி கவிதை அதான் என்கிட்ட இருக்கு. வார்க்கின்ற இன்னொன்னு, நீ யாராக வேண்டும் என்று நான் உன்னை உருவாக்குவேன், வார்ப்பிலே உன்னை என்னால் படிக்க முடியும். அந்த கவிதை மட்டும்தான் இருக்கு என்கிட்ட, வேற ஒண்ணுமே இல்லையேங்கிற. வார்க்கின்ற கவியன்றி வேறொன்றும் இல்லையே, வைகையில் பூத்த மலரே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே அப்படின்னு. இப்போ அதனால நம்ம இந்த வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமே சில சமயம் கொ- கொடுமையான சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம நினைக்காதது நடக்கும், நம்ம நினைச்சது நடக்காது. ரெண்டும் மாறி மாறி வருது இல்லை. எங்க குருநாதர் இதுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்வார். இந்த ஆசையில் இருக்கின்ற பேராபத்தே அது நிறைவேறிவிடும் என்பதுதான். The problem with desire is that it gets fulfilled. If not today, tomorrow. If not this birth, next janma. அதனால ஆசைப்படத்தக்க ஆசைகளையே உள்ளத்தில் வைத்திரு. Learn to entertain only desirable desires. இல்லைன்னா இப்படி கவுத்து விட்டுரும். நான் நினைச்சேன் நடக்கலையே, ஐயோ நான் நினைக்காதது நடந்துருச்சு, எப்படி எது நடந்தாலும் நமக்கு அதுல ஏதோ ஒரு துன்பம் அஹ், இருக்கிற மாதிரி இருக்கு. நீ என்ன நினைக்கிறியோ?
நல்ல ஆற்றங்கரை தனில் காற்று வரும், அது யாரிடம் என்றா பார்த்து வரும். நெஞ்சின் ஆசையிலே தேனூறி வரும், அது ஊர்வலம் சென்றால் தேடி வரும்.
பலே. அடாடா.
அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று, அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று, அவன் நினைக்கும் முன்னே பழம் பழுக்கும் என்று, நினைக்கும் முன்னே பழம் பழுக்கும் என்று.
ஆஹா.
तस्वीर बनाए क्या कोई क्या कोई लिखे तुझ पे कविता,
அப்படி போ. பலே.
रंगों छंदों में समाएगी, रंगों छंदों में समाएगी, एक तरह से इतनी सुंदरता सुंदरता।
அப்படியே அப்படியே.
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், ஊமையின் கனவை யார் அறிவார்?
ஆ.
இந்த உள்ளத்தில் கதவை யார் திறப்பார்? மூடிய மேகம் கலையும் முன்னே நீ பாட வந்தாயோ வெண்ணிலவே, நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.
அப்பா.
நன்றி.
இப்படி பயணம். ஒன்று ராமு பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அதுக்கு முன்னால செல்வ மகள் அது அறு அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அந்த ஹிந்தி பாட்டு எனக்கு தெரியாது. பட் மூணு அந்த ஒரே ராகத்துல பேஸ் பண்ணி வந்திருக்கல, அது அவ்வளோ அழகா இருக்குது இந்த பாட்டு.
ஆமா.
சுரேந்திர, உனக்கு ஞாபகம் இருக்கும், பிபிஎஸ் வந்து நம்ம காலேஜுக்கு வந்து ஒரு கிளாஸ் ரூம்லயே பாடினார். அப்போ வந்து எப்பவுமே பாடுவார் வந்து என் திரைப்பட வாழ்க்கையில் வசந்தம் வீசிய பாடல் சொல்லிட்டு காலங்களில் அவன் வசந்தம் பாடுவார்.
ம்.
அதுல ரெக்கார்ட்ல இல்லாத ஒரு ஸ்டான்ஸா பாடி காமிச்சார் அவரு.
நேரங்களில் அவள் மாலை, நிலங்களிலே அவள் முல்லை. நேரங்களில் அவள் மாலை, நிலங்களிலே அவள் முல்லை. ராகங்களில் அவள் ரஞ்சனி, ராகங்களில் அவள் ரஞ்சனி, நவரசங்களில் அவள் நாணம், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
இது நைன்டீன் செவன்டி டூ எங்க காலேஜுக்கு பிபிஎஸ் சார் வந்திருந்த போது பாடி காமிச்சார். நவரசத்தில் அவள் நாணம்ங்கிறாரு. அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது தமிழ் இலக்கியத்திலையும் சரி, ரசங்களை சொல்றக்கூடிய கான்செப்ட்ல சான்ஸ்கிரிட்லையும் அப்படி கிடையாது. நாணம் என்பதை வந்து நவரசத்துல வரலையே, இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்க அப்பா தான் எனக்கு இதை சுட்டி காட்டினார். அந்த பெண் வந்து காதல் வயப்பட்ட பெண் வந்து எந்த உணர்ச்சியா இருந்தாலும் அது நாணத்தின் மூலம் மூலம் தாண்ட வெளிப்படுத்துவாள்னார். அவ கோவப்பட்டாலும் அது அது சுத்தி ஒரு நாணம் இருக்கும். அவளுக்கு வந்து கவலை இருந்தாலும் அதை சுத்தி ஒரு நாணம் இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி, பயப்பட்டாலும் அதுல ஒரு நாணம் இருக்கும். அந்த நாணம் விடவே விடாது. இப்ப கூட ஒரு பாட்டு நம்ம பாடும்போது நாணம் என்னும் போர்வைன்னு சொன்னோம். ஆஹ் நாணம் என்னும் போர்வைங்கிறார். அத பல விஷயங்களை மறைத்துக் கொள்வதற்கு நாணம் பயன்பட்டது அப்படின்னு. அதனால கவிஞர் வந்து நாணம், வெட்கம் அப்படிங்கிற சொற்களை பயன்படுத்தும் பொழுது நம்ம அந்த கோயில் வீதி உலா வரும் பொழுது போட ஆயக்காலம்பாங்க, ஞாபகம் இருக்கா?
நல்ல நாயனக்காரர் வாசிச்சார்னா சாமி தூக்கிட்டு வரோம். ஆயக்கால்ங்கிறது வந்து இந்த சாமி தூக்குற அந்த சப்போர்ட் இல்லையா, அந்த அப்படி இறக்கி வைப்பாங்க, தோல்லேருந்து இறக்கி வைப்பாங்க. கொஞ்சம் நேரம் அவங்க ஆசுவாசப்படுத்திப்பாங்க. பெரிய செட்டு நாயனமாக இருந்தால் ஓரத்தில் பெஞ்சு போட்டு அவங்க கொஞ்ச நாள் வாசிச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு எடுத்துட்டு போவாங்க. இந்த போடு ஆயக்கால அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபிகரேட்டிவாக மாறி போச்சு. எங்கள் வாத்தியார் பே பேசும்போது இந்த மாதிரி ஒரு நயம் சொல்லும்போது போடு ஆயக்காலன்னு ஆனா இருந்த கவனமாக அங்கே கேட்கணுன்ட்டு. அதுக்கு உதாரணம் சொன்னார். எல்லா கவிதைகள்லையும் வந்து ஓமை என்பது கலசம், குர திருக்குறள்ல ஓமை என்பது அஸ்திவாரம்னாரு. அதனால ஓமை போட்டார்னா அங்கே போடு ஆயக்கால. போடு ஆயக்காலன்றது நீங்க கண்ணதாசன்ல பயன்படுத்த வேண்டியது நாணம், வெட்கம்ங்கிற சொற்கள் வரும்பொழுது பண்ணும். அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம், அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம். என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு வாவேசுதான் நமக்கு வித்தியாசம் சொன்னார். அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம், நானும் நீயும் சேர்ந்து இருக்கும் போது வேற யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது வெட்கம். அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம், உன்னை நான் மட்டும் ஏறெடுத்து பார்க்கும் பொழுது எனக்கு வரக்கூடிய உணர்ச்சி வந்து நாணம் அப்படின்னு. என்ன அழகான இது. அதனால இனிமே உங்களுக்கு ஆயக்கால் எங்க போடணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க.